வணக்கம். என்னோட பேர் நெய்வேலி பாரதிக்குமார். நான் Neerodai இணையதளம் அறிவித்துள்ள அந்த கதை சொல்லல் போட்டிக்கான இது என்னுடைய இரண்டாவது கதை. கதையின் தலைப்பு கடவுளின் கவிதை. பொதுவாக அந்த வாசிக்கக்கூடிய கவிதைகளை வந்து நம்ம விழி நுகர் கனிகள் அப்படின்னு சொல்லுவோம். கேட்கக்கூடிய கதைகளை கவிதைகளை செவி நுகர் கனிகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் இந்த கதையை வந்து நான் செவி வழியாக கேட்டு என்பதற்கான ஒரு மெத்தடில் இதை இந்த கதையை நான் எழுதியிருக்கிறேன். இந்த கடவுளின் கவிதை அப்படிங்கிற இந்த கவிதை முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த கற்பனையே அப்படின்னு இந்த பதிவின் வழியாக உறுதி கூறுகிறேன். கடவுளின் கவிதை. கடவுள் என்ன பண்ணாராம், ஒரு நாள் மேலுலகத்தில் வானுலகத்தில் இருக்கின்ற தன்னுடைய சபையை கூட்டினார். அங்க இருக்கின்ற அத்தனை பேரும் அதுல வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்ப கடவுள் என்ன கேட்டாராம், எனக்கு ஒரு பெரிய சந்தேகம், அதை நீங்க தான் தீர்த்து வைக்கணும். நான் ஒரு கவிதை எழுத விரும்புறேன், ஆனா எந்த மொழியில எழுதுறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. அதை கேட்டோன்னே அந்த மொழிகளுக்கெல்லாம் படைத்த ஒரு ஒருவர் இருப்பார் இல்லையா அந்த சபையில, அவர் வந்து என்ன பண்ணாராம், என்ன உங்களுக்கு என்ன குழப்பம், நீங்க கடவுளாச்சே, நீங்க நினைச்சா எந்த மொழியில வேணாலும் எழுதலாம், அது எந்த மொழியில வேணாலும் மொழி மாற்றம் செய்து கொள்ளலாம், இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. இல்ல இல்ல அவர் என்ன சொன்னாரு, கடவுள் என்ன சொன்னாரா, இல்ல இல்ல நான் எந்த மொழியில வேணாலும் எழுத முடியும், எந்த மொழிக்கும் மாற்ற முடியும், அது பிரச்சனை இல்லை. ஆனா கவிதையை வாசிக்கும் போது எல்லா மொழியிலையும் அதை வாசிக்கிறவர்கள் ஒரே மாதிரியான உணர்வோட அதை வாசிக்கணும், ஒரே மாதிரி உணர்வை அதில் பெறணும் அப்படின்னு சொல்றாரு. இது மொழிகளின் படைத்தவருக்கு பெரிய குழப்பம். அது மாதிரி வாய்ப்பு இல்லையே. கவிதையினுடைய இலக்கியத்தினுடைய ஒரு பெரிய அடிப்படையான கோட்பாடே என்னன்னா, வாசிக்கின்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு உணர்வை தானே தரும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி உணர்வை எப்படி தர முடியும் அப்படின்னு. இந்த குழப்பம் இருக்கும்போது அந்த மொழிகளின் படைத்தவர் என்ன சொன்னாதான், இதுக்கெல்லாம் தீர்வு காணணும் அப்படின்னாக்கா, மிக இளம் வயதிலே மிக அது அற்புதமான கவிதைகள் எழுதிய மகாகவி பாரதியார்னு ஒருத்தர் தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்திருக்காரு, அவரை கூப்பிட்டு நம்ம இதை வந்து தெளிவுபடுத்திக்கலாம் அப்படின்னு உடனே மகாகவி பாரதியார் அந்த அவைக்கு அழைக்கிறாங்க. அவர்கிட்ட இந்த பிரச்சனையை சொன்னோன்னே அவர் விழுந்து விழுந்து சிரிக்கிறார், இடி இடின்னு சிரிக்கிறார். எல்லாருக்கும் குழப்பம். அப்புறம் மேல அவர் சொல்றார், கடவுளே நீங்க ஏற்கனவே அந்த கவிதையெல்லாம் படிச்சிட்டீங்களே அப்படின்னு. கடவுள் வந்து ஒரு குறும்பா எல்லாரையும் பார்த்துட்டு, அப்படியா ஏற்கனவே நான் படிச்சிட்டேனா, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாரு. சபையில இருக்க மற்றவங்களுக்கு எல்லாம் புரியல, தெரியலையே அப்படிங்கிறாங்க. அப்பதான் பாரதியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த நாட்டில் எந்த மொழியை பேசக்கூடிய மக்கள் இருந்தாலும் அங்கே இருக்க பிறக்கக்கூடிய குழந்தைகளை அணுகுகிறவர்கள், கொஞ்சுகிறவர்கள், குழந்தைகளை தாங்கிக் கொள்கிறவர்கள், தூக்கிக் கொள்கிற எல்லோருக்கும் ஒரே மாதிரியான உணர்வு தான் இருக்கும், அந்த பரவசங்கிற உணர்வு. ஆக நீங்கள் படித்த படைத்த அந்த கவிதை தான் உலகத்தின் மகத்தான கவிதை. அந்த கவிதையை நீங்கள் நாள்தோறும் படைத்துக்கிட்டு இருக்கீங்க, கோடிக்கணக்கில் படைச்சிருக்கிறீங்க. அதை விட மிகச்சிறந்த கவிதையே உலகத்துல இல்லை. அதனால தினமும் நீங்கள் அந்த கவி அந்த கவிதைகளை படைத்துக் கொண்டே இருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னோன்னே கடவுள் ரொம்ப மகிழ்ச்சியோட, ஓ அதனாலதான் உங்களை மகாகவி அப்படின்னு சொல்றாங்கன்றது இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னாராம். அருமையான இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கதையை என் சொல்வதற்கான வாய்ப்பை தந்த நீரோட இணையதளத்துக்கும் இந்த கதையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.